Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போன வருஷம் ரிலீஸ் ஆனதுக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட்லாம் பண்ண சொல்லியிருந்தாங்க இல்லையா? நிறைய பேர் வந்து அப்லோவும் அப்லோடும் வந்து நம்ம சேனல்லேருந்து பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து மினிமம் வந்து எயித்து படித்தவங்கலேருந்து மேக்ஸிமம் வந்து டுவெல்த்து படித்தவங்களுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? டிகிரி படித்தவங்க கிடையாது, டுவெல்த்து வரலும் படித்தவங்களுக்கு. ஓகேவா? வெப்சைட்லேயும் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேனல்லையும் வீடியோ போட்டிருந்தோம். வந்த உடனே எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் குவாலிஃபிகேஷன், என்ன சேலரி கிடைக்கும், என்னென்னலாம் போஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து கொடுத்துருந்தோம். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் மே ஆறாம் தேதி வரல கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அதற்கு வீடியோ செப்பரேட் வீடியோ லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வேலைவாய்ப்பு மையத்திலிருந்து யார் யாரெல்லாம் வந்து இதற்கு எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி ஒன்று ரிலீ லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மொத்தம் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேஜஸ் கொண்ட பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனில் வேணால் கொடுக்குறேன். உங்கள் நேமும் இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது எம்ப்ளாய்மெண்ட்டை அந்த கார்டு வச்சுன்னு இருப்பீங்க இல்லையா, அதாவது ஒரு பிரிண்ட் அவுட்டு, அதுலேயே வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட நேமு, அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் இருக்குது, அட்ரஸோடு இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி கேட்டகிரியுமே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அதாவது இப்போ எஸ்சி எஃப்என்பின்னா ஒன்றும் இல்லை, எஸ்சி கேட்டகிரியில் எஃப்னா ஃபீமேலு, நான் ப்ரியாரிட்டி. ஓகேவா? நான் ப்ரியாரிட்டி லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரல் இருக்குது, எஸ்சி எம்பிசி ஃபீமேல் இருக்குது, இந்த மாதிரி வந்து நிறைய டி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணியும் வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? என்னோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் இதில் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம், சர்ச் பண்ணி. சரிங்களா? இல்லைனா உங்களோட நேமும் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், இல்லை உங்கள் ஊர் நேம் வந்து போட்டு பாருங்கள். ஓகேவா? இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப, அதாவது ரொம்ப வருஷமாக வந்து முன்னாடி பண்ணிட்டு இருக்கவங்க தான் பெரும்பாலும் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த லிஸ்ட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து இது இருக்கிறதுனால கன்ஃபார்ம் வந்து கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றது வந்து கிடையாது. இதுலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இவ்வரு இவ்வறிவிப்பின் வாயிலாக கீழ்கண்டவர்கள் எந்தவித உரிமையையோ அல்லது சலுகையையோ வந்து தெரிவு பணி நியமனத்தில் முன்னுரிமை கோர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணதுனால அவங்க வந்து உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறாங்க. ஓகேவா? அவ்வளோதான் இது. மற்றபடி வந்து இது கன்ஃபார்ம் ஜாபோ இல்லை வந்து முன்னுரிமையோ வந்து கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்கள் லிஸ்ட்டில் நேம் இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். முக்கியமாக டிகிரி வந்து இதற்கு படிச்சிருக்கக்கூடாது அப்படின்ட்டு தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.